சீமான் கூறிய ஒற்றை வார்த்தை அதிரும் அரசியல் களம். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். சீமானை எப்படியாவது வீழ்த்துவிட வேண்டும், செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் அழித்துவிட வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை எதிரிகள் எப்பொழுதுமே போட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். செந்தமிழன் சீமான் அவர்களை எப்படியாவது விலை கொடுத்து வாங்கிவிட வேண்டும் என்று பல கட்சிகள் இங்கே ஆர்வத்துடன் காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை 2009 2024 வரை தொடர்ச்சியாக தங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் கொட்டி, மேலும் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களிடமிருந்து உழைப்புகளை கொட்டி இப்பொழுது வரை தமிழ் மண்ணில் அரசியல் கட்சியாக நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றார். மேலும் இந்த கட்சியை எப்படியாவது வளைத்து போட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் ஆர்வமுடன் காத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே எதற்குமே விலை போகாதவர். அந்த அடிப்படையிலேயே ஒரு பேட்டி ஒன்றில் செந்தமிழன் சீமான் அவர்கள், நீங்கள் எப்படியாவது வேறு ஒரு கட்சிக்கு சென்றால் நல்லா இருக்குமே என்பதெல்லாம் போன்ற கேள்விகளை கேட்கும் பொழுது சீமான் அவர்கள் மிக தெளிவாக, நானும் இந்த அரசியலில் எப்பொழுதும் போல எல்லோரும் செய்வதை போன்று செய்துவிட்டால் ஒருவன் கூட இதை போன்று மீண்டும் ஒரு வாட்டி யோசிக்க மாட்டார்கள், யாரும் இதை போன்று தனித்த களம் காண மாட்டார்கள், யாரும் உண்மையாகவும் நேர்மையான அரசியலையும் செய்ய மாட்டார்கள் என்று ஒற்றை வார்த்தையில் மிக தெளிவாக கூறியிருப்பார். இதை பார்த்த அனைவருக்கும் அதை பற்றி தெரிந்திருக்கும். நிச்சயமாக சீமான் அவர்களை முன்னோக்கி பல இளைஞர்கள் செல்வதற்கான மிக முக்கிய காரணமாக இருப்பது என்னவென்றால் தனித்துவம், மேலும் தமிழ் தேசியம். தனித்துவமாக அரசியல் களத்தில் நின்று தமிழ் தேசியத்தை பேசி ஒட்டுமொத்த மக்களையும் ஈர்த்து வைத்திருக்கின்றார் செந்தமிழன் சீமான். அவரும் பிற கட்சியுடன் கூட்டணிக்கு சென்றால் இங்கே இளைஞர்களுக்கு ஒரு கேள்வியிலும் எப்பொழுதும் போல எல்லோரும் போல இவரும் சென்று விட்டார், இனிமேல் தமிழ்நாடு அரசியல் களத்தில் எல்லோருமே அப்படிதான் வருவார்கள் என்று புதிதாக வரக்கூடிய யாருக்குமே நாம் தமிழர் கட்சியை போன்ற வாய்ப்புகளை இளைஞர்கள் கொடுக்க மாட்டார்கள். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் அதற்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அதற்காகவே தனித்த களம், தனித்த இடம், தனித்த நேரம், எங்களுக்கென்று தனித்த அரசியல் என்று தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய அரசியல் என்பதே தனித்துவம் மிக்கதுதான். அந்த அடிப்படையிலேயே நாம் தமிழர் கட்சி 2009 2024 வரை கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியுடனும் மக்களுடன் நின்று கொண்டிருக்கின்றது. எந்த அரசியல் கட்சியுடனும் கூட்டணி செல்லவில்லை என்பதுதான் இதனுடைய மிக முக்கிய கருவாக இருக்கின்றது. அந்த வார்த்தையை தான் செந்தமிழன் சீமான் மீண்டும் கூறியிருக்கின்றார். ஒருபோதும் கூட்டணி கிடையாது, எங்களுக்கான வாக்கு சதவிகிதம் 20% தொட்டால் நாங்கள் கூட்டணிக்கு எங்கள் தலைமையில் பிற கட்சிகளை அழைப்போமே தவிர பிற கட்சியுடன் கூட்டணி சென்று ஒரு சீட்டு இரண்டு சீட்டிற்கு எங்களை அடமானம் வைத்துவிட மாட்டோம் என்பதை மிக தெளிவாக மிக கண்ணியத்தோடு கூறியிருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது ஏதோ இப்பொழுது கூறியது அல்ல, மாறாக நாம் தமிழர் கட்சி எப்போது துவங்கப்பட்டதோ அப்போதிலிருந்தே செந்தமிழன் சீமான் அவர்கள் தெளிவாக கூறிக்கொண்டிருக்கின்றார். எங்களுடைய பாதை என்பது வேறு, இலக்கு என்பது வேறு. எங்களுடைய இலக்கு இனத்தின் விடுதலை என்பதை மிக தெளிவாக 14 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்தில் கூறிக்கொண்டிருக்கின்ற ஒரே தலைமை செந்தமிழன் சீமான் தான். எனவே இந்த பேச்சை கேட்டு, இந்த முடிவை கேட்டு அரசியல் அரங்கம் அதிர்ந்து கொண்டிருக்கின்றது. இதைதான் இந்த காணொளியின் தலைப்பாகவே நான் வைத்தேன். மீண்டும் நல்லதோர் காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.